எனக்குனே தான் இப்படிலாம் வந்து அமையுமா என்னன்னு தெரியல. அதாவது எப்பயாவது ஒரு தடவை ஸ்கூலுக்கு இட்லியை வச்சு கொடுப்பேன். இன்னைக்கு இட்லியும் கார சட்னியும் வச்சு கொடுத்து விடலாம், வேலை ரொம்பவே ஈஸி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா காலையில் நாலு மணிக்கு போன கரண்டுமா நைட்டு கொஞ்சமாக தான் தூர்னுச்சு. அதுக்குன்னு இந்த கரண்டை ஆஃப் பண்ணி போட்டுட்டு போய் போய் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி காலையிலேயாவது வந்துருன்னு பார்த்தா நாலு மணிக்கு போன கரண்ட் ஏழரை எட்டு மணி வரைக்குமே வரவே இல்லை. இதுக்கப்புறம் கரண்ட் வரும் வரும்னு உட்காந்துருந்தா ராத்திரிக்கு நம்ம சட்னி அரைச்சி இட்லி ஊற்றி திங்க வேண்டியதான்ட்டு கொடகலுக்கு இறங்கியாச்சு. ஆதி காலத்துலேருந்தே நான் எந்த வேலை செஞ்சாலும் இந்த புள்ள குட்டிங்களோட ஈடுபாடு அதில் கொஞ்சமாவது இருந்தே தீரும். நான் உப்பு போடுறேன்ட்டு ஒரு கைப்பிடி அளவு அப்படியே போட்டிருப்பேன் விட்டா நான் கொஞ்சமாக போடுங்கிறத தப்பிச்சது இன்னைக்கு சட்னி. அதுக்கப்புறம் இந்த அம்மா இல்லாமல் நான் பஸ் வர வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் அரைச்சி கொடுத்துட்டு போட்டுமான்னு வெள்ளை சட்டெல்லாம் சட்னியாக தான் போகும், உன்னை நான் படிக்க தான் அனுப்புறேன்னா என்னன்னு எனக்கே சந்தேகமாக இருக்குன்னு துரத்தி விட்டுட்டேன். ஆனால் என்ன ஒன்று, இதே வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தான் மிக்சிலையும் அரைக்கிறோம். அதே தூக்கிட்டு வந்து இந்த கொடக்கல்ல அரைக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமை பெருமையாக இருக்குது. இதுலேயே நான் அரைக்கிறேன்னு கீழே மேலேயும் செஞ்சுக்கிட்டு கண்டப்படாத குறையாக தான் அரைச்சேன். எப்படியோ பஸ்ஸு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். என்ன ஒரு கால் மணி நேரம் அரைச்சிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி வேற அதிகமாலாம் அரைக்கல. ஆக மொத்தத்தில் கையை வலிச்சாலும் காலை வலிச்சாலும் சட்னியின் சுவை அருமை. நம்ம சேனலில் போகிற ஒரு ஒரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படி மோட்டிவேஷனாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, tata.